காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இறை தொண்டாற்றிய தொண்டர்களை பற்றி மகா சுவாமிகள் வாயிலாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியவா என்ன சொல்றா அப்படின்னாக்கா, பக்தியின் நிமித்தம் பலர் தாங்கள் எப்படிப்பட்டவர்கள், தங்களுடைய அந்தஸ்து, தங்களுடைய செல்வாக்கு, தங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் பக்தி ஒன்றை மட்டுமே பிரதானமாக வைத்துக் கொண்டு இறை காரியங்களை எப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் அந்த காரியங்களில் இறங்கும் பொழுது பக்திக்குரிய அந்த தெய்வம் அவர்களுக்கு எப்படியெல்லாம் கை கொடுத்தது அப்படிங்கிறத இந்த தலைப்பின் கீழ் நமக்கு புரிய வைக்கிறார். அந்த வகையில இன்றைக்கு கும்பகோணத்திலே இருக்கக்கூடிய சாரங்கபாணி பெருமாள் கோவில், அந்த கோவிலினுடைய கோபுரம், அந்த கோபுரத்தை கட்டியது ஒரு ஏழை வைஷ்ணவ பிராமணன், லட்சுமி நாராயணன் என்பது அவனுடைய பெயர். தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதை. ஆலயத்தில் இருக்கக்கூடிய எடுபிடி வேலைகளை எல்லாம் பார்த்து கொண்டு அங்கே ஆலயத்தில் தருகிற பிரசாதத்தை சாப்பிட்டு அந்த ஆலயத்திலேயே கிடந்தவன் அந்த பெருமாள் மேல் கொண்ட பக்தியின் காரணமாக இந்த கும்பகோணம் நகரமே வியக்கும் வண்ணம், அது மட்டுமல்ல, இந்த கும்பகோணம் நகரத்திலேயே இந்த பெருமாளுக்கான கோபுரம்தான் மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேட்கையோடு ஆசையோடு அவன் ஒரு கோபுரத்தை கட்டினான். அவனால் அது எப்படி முடிஞ்சது? அப்படி அவன் கட்டப்போய்தான் இன்றைக்கு வரலாற்றில் அவன் சிந்திக்கப்படுகிறான். இந்த நிகழ்ச்சியிலும் அவன் பேசப்படுகிறான். பெரியவர் அவனை பற்றி தான் சொல்லுகிறார். அதை பற்றி சொல்லும் பொழுது கோபுரத்தை பற்றி எல்லாம் சொல்றார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாப விமோச்சனம் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? நாம உத்தேசித்துக்கு கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற மூர்த்தியிடம் மனசை லயிக்க பண்ண வேண்டும் என்பதெல்லாம் இல்லாமல் அகஸ்மாத்தாக ஒரு கோபுரத்தை பார்த்த மாத்திரத்திலேயே நமக்கு பகவானின் கம்பீரியமும் கருணையும் அழுத்தமாக நினைவுக்கு வந்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கோபுரத்தை தொட்டு சொல்றார். அதாவது ஒரு தெருவில் நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது, ஊருக்குள்ளே எங்காவது இருக்கும் பொழுது, வீட்டு மாடியிலே போய் நிற்கும் பொழுது அந்த ஊரிலேயே இருக்கக்கூடிய கோவிலினுடைய கோபுரம் கண்ணில் பட்டது என்று சொன்னால், கோபுரம் கண்ணில் பட்ட மாத்திரத்திலே கோவிலுக்குரிய தெய்வமும் நம் மனசுக்குள்ளே வந்து விடுகிறது. அதைத்தான் பெரியவர் அப்படி சொல்றார்.
அந்த பகவானின் கம்பீரமும் கருணையும் அழுத்தமாக நம் நினைவுக்கு வந்தது. நம்மை அறியாமலே கையெடுத்து கும்பிடு விடுகிறோம். இம்மாதிரி தரிசிக்கிற எண்ணம் இருக்கிறவர் இல்லாதவர் எல்லாரையும், எட்டாது தொலைவில் இருக்கிறவர்களையும் கூட பார்த்த மாத்திரத்தில் பகவத் ஸ்மரணையில் செலுத்துகிற கோபுரத்தை கட்டுவது புண்ணிய கைங்கரியங்களிலெல்லாம் மிக மிக உயர்வானது. லக்ஷ்மி நாராயணனுக்கு இந்த சிரேஷ்டமான தர்மத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் மனசுக்குள்ளே பொங்கி கொண்டு வந்தது. தன் சக்திக்கு முடிந்ததா என்று அவன் யோசிக்கவில்லை. பெருமாள் சக்தி தருவார் என்று முழு நம்பிக்கை வைத்து முழு மூச்சோடு இந்த காரியத்தில் இறங்கிவிட்டான். கோபுர பணிக்காக திரவியம் சேர்க்க ஆரம்பித்து விட்டான். பசி தூக்கம் பார்க்காமல் வீடு வீடாக போனான், ஊர் ஊராக போனான், விஜயநகரத்துக்கு போனான். அந்த காலத்துல விஜயநகர சாம்ராஜ்யம், கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலம். அவன் என்ன பண்ணா, கும்பகோணத்துல மட்டும் இல்ல, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களை பற்றி மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட சேர சோழ பாண்டிய நாட்டை எல்லாம் கடந்து கர்நாடக தேசத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஜயநகரம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போனான். அப்புறம் அதை தாண்டி இன்னும் வடதேசத்தில் டில்லி பாதுஷா வரையில் போனான் அப்படின்னு பெரியவர் அவர்கள் இந்த இடத்துல ஒரு குறிப்பு வைக்கிறார். அதாவது கோபுரம் கட்டுற விஷயத்துல அந்த காலத்துல ராஜாக்கள் இருந்த பொழுது அவர்கள் கிட்ட எந்த ராஜாவா இருந்தாலும் சரி, அது பாதுஷாக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட கூட போய் அவன் உதவி கேட்பதற்கு அவன் தயங்கவில்லை. அவனுடைய அந்தரங்க சுத்தம் காரணமாக ஏராளமானவர்கள் பொன்னும் பொருளும் தந்தார்கள். உன்னால முடியுமா, நீ ஒத்த ஆளு, உன்னால எப்படி அவ்வளவு பெரிய கோபுரம் எல்லாம் கட்ட முடியும்னா விளையாடுறியா என்று அவனை சிலர் சந்தேகித்தார்கள். ஆனால் அவனை பற்றி நன்கு அறிந்தவர்கள் என்ன செய்தார்கள், இவன் ரொம்ப பெரிய பக்திமான், இவன் சுத்தமா காரியம் பண்ணுவான், ஒரு நல்ல காரியத்துக்கு கேட்கிறான், இல்லைன்னு சொல்லக்கூடாது என்று அவனுக்கு கொடுத்தார்கள். ஒரு காரியத்தில் இறங்கும் பொழுது அந்த காரியம் முழுமையாக நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. 10 பேரை பார்த்தா 4 பேர் உதவுவார்கள், 6 பேர் இப்ப இல்ல அப்படின்னு சொல்லுவார்கள். இதெல்லாம் ரொம்ப சகஜம். பொது காரியத்தில் இறங்கும் பொழுது இதையெல்லாம் எதிர்பார்த்துத்தான் இறங்க வேண்டும். லக்ஷ்மி நாராயணனும் இப்படித்தான் இறங்கித்தான் செய்தான். அதைத்தான் பெரியவர் எப்படி சொல்றாருன்னா, பொது காரியம் என்றால் கியாதி அபக்கியாதி இரண்டும் வரத்தான் செய்யும். இரண்டையும் உதறி தள்ளிவிட்டு காரியத்திலேயே கண்ணாக இருக்க வேண்டும், வேலையை முடித்தாக வேண்டும் என்று லக்ஷ்மி நாராயணன் மாதிரி அதே குறியாக இருந்து விட்டால் புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டையும் கவனிக்க அவகாசமே இராது.
அந்த நிலையில் காரியம் ஒரு யோகமாகவே ஆகிறது. இதனால் எடுத்த காரியத்தை முடித்து அதனால் பயன்பெறுவதற்கு முன்பாகவே ஜகாக்கிரதை, அதாவது மனசை ஒருமைப்படுத்தி ஏற்பட்டால் சித்த சுத்தி என்கிற மகா பெரிய பாவனை நமக்கு உண்டாகி விடுகிறது. லக்ஷ்மி நாராயணனுக்கு எண்ணமெல்லாம் கோபுரப்பணி ஒன்றிலேயே நிலைத்து விட்டது. வருஷங்கள் பல ஆகிவிட்டன. என்ன ஆச்சு? கல்யாணம் கார்த்திகை செய்து கொள்ளாமல் காரியத்திலேயே சளைக்காமல் ஈடுபட்டு இருந்தான். வயசும் ஏறிவிட்டது. பருவ காலத்துல கல்யாணம் பண்ணி கொண்டால் தானே உறவுகள் தோன்றினால் தானே பிள்ளை குட்டிகள் அப்படின்னு இருந்தால் தானே. ஆனா இந்த கோபுரம் கட்டுற பிரயாசை காரணமாக தனக்கு வயதாவதை பற்றியோ உறவுகள் இல்லை என்பதை பற்றியோ அவனும் கவலைப்படல, அவனுக்காக கவலைப்படுவதற்கும் யாரும் இல்லை. இருக்கிற பணத்தில் ஏதோ ஒரு சின்ன கோபுரத்தை கட்டிவிடு, கல்யாணம் பண்ணிக்கொள், கிரகஸ்தாசிரமம் வகித்து சந்ததி விருத்தி செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம். பிள்ளை பிறந்தால் தானே உனக்கு கர்மா செய்து புண்ணிய லோகத்துக்கு அனுப்புவான் என்று பலர் அவனுக்கு உபதேசம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த தொண்டு செய்யும் பொழுது இந்த தொண்டின் நிமித்தத்திலிருந்து திசை திருப்புகின்ற காரியங்களை சிலர் செய்தார்கள் அப்படிங்கிறதையும் சொல்றார். சொல்லிட்டு அப்ப அவன் சொல்றானா, எனக்கு பெருமாள் தருகிற புண்ணிய லோகம் போதும், இந்த சீமையிலேயே பெரிய கோபுரம் கட்டிவிட்டுத்தான் மற்ற காரியம் என்று பதில் சொன்னான் லக்ஷ்மி நாராயணன். நீ அனாதையாக நின்று விட்டாயே, நீ செத்து போனால் உனக்கு பிரேத சம்ஸ்காரம் செய்யக்கூட ஒருத்தரும் இல்லையே என்றும் சிலர் பயமுறுத்தினார்கள். இப்ப இந்த மாதிரி பொது காரியத்துல இறங்கி காரியங்கள் செய்கின்ற உறவுகள் இல்லாதவர்கள் இறந்து போனால் அவர்கள் ஒரு அநாத பிணமா தானே நாம கொண்டு போய் காரியங்கள் செய்து அடக்குகிறோம். அவர்களுக்குன்னு என்ன இருக்கு, யார் செய்யறதுக்கு இருக்கா? இதை சிலர் சுட்டி காட்டி இருக்கிறார்கள். நீ இப்படி இருக்கியே, உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய இந்த காலத்தில் உன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளாமல் கோபுரம் கோபுரம்னு சொல்லிட்டு இந்த சிந்தனையா நீ இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டும் சிலர் கேட்டிருக்கிறார்கள். அவன் ஒரே வார்த்தையில சொன்னான், குறிப்பா நீ செத்து போயிட்டேன்னு வச்சுக்கேன், உன்னை யாரா எடுத்து போடுவா, உனக்கு யாரா காரியம் எல்லாம் பண்ணுவா அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொன்ன ஒரே பதில், எந்த பெருமாளுக்காக நான் இந்த கோபுரத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேனோ அந்த பெருமாளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த அர்த்தத்தில் அவன் வாயிலிருந்து அப்படி வந்ததோ தெரியாது. ஆனால் பெருமாள் மேல அந்த விஷயத்துல பாரத்தை போட்டுவிட்டு அவன் அந்த காரியத்தில் இறங்கினான். இப்படி எத்தனையோ வருடங்கள் அரும்பாடுபட்டு பொருள் சேர்த்தான். கடைசியில் தன் இஷ்டப்படி சோனாட்டிலேயே, சோனாடுன்னு சொன்னா என்ன அர்த்தம், அந்த சோழ நாடு, அதுல கும்பகோணம், அந்த கும்பகோணத்திலேயே மிக உயரமான கோபுரத்தை சார்ங்கபாணி பெருமாளுக்கு கட்டியும் விட்டான் அந்த அனாதை பிரம்மச்சாரி. இன்றைக்கும் அது கோயில்களுக்கு பெயரெடுத்த கும்பகோணத்தில் மற்ற எல்லா கோபுரங்களையும் விட உயரமாக ஆகாசத்தை தொட்டுக்கொண்டு கம்பீரமாக நிற்கிறது.
அதை பார்க்கிற போது லக்ஷ்மி நாராயணனுடைய ஹிருதயம் பக்தியினால் எப்படி உயர்ந்து நின்றதோ அதன் பிரதிபலிப்பாகவே இந்த கோபுரம் உயர்ந்து நிற்கிறது என்று தோன்றுகிறது. கதை இதோடு முடியவில்லை. லக்ஷ்மி நாராயணன் லக்ஷ்மி நாராயண சுவாமி என்று பெயர் பெற்று காலகதி அடைந்தார். அப்போது அவர் வார்த்தையை சத்தியமாக்குவதற்கு பெருமாளே வந்து அவருக்கு சம்ஸ்காரம் செய்தார். லக்ஷ்மி நாராயண சுவாமி காலமாகிற சமயத்தில் கோவில் அர்ச்சகருடைய சொப்பனத்திலே பெருமாள் வந்து என் கையிலே இருந்து பில் வாங்கி அந்த உத்தம பக்தனுக்கு என்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அதை பண்ணுங்கள் என்று ஆக்ஞையிட்டார். அப்படியே நாராயணனுக்கு அந்திம கிரியையை சுவாமியே செய்வதாக பண்ணினார்கள். அன்றைக்கு பண்ணியது மட்டுமல்ல, இன்றைக்கும் வருஷா வருஷம் தீபாவளி அன்று அமாவாசை தினத்தில் கோவிலில் அவருடைய சிரார்த்தம் சுவாமியின் பெயரில் நடக்கிறது. சுவாமியிடமிருந்து பில்வாங்கி நடக்கிறது. அன்றைக்கு பெருமாளுக்கு திவச சமையல் தான் நிவேதனமாகிறது. உண்மையான பக்தியினுடைய சக்தி இருக்கிறதே அது அவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு இறை தொண்டாற்றிய தொண்டர்கள், அந்த தொண்டர்களில் லக்ஷ்மி நாராயணன் என்கின்ற வைஷ்ணவன் கும்பகோணம் சார்ங்கபாணி பெருமாள் கோவில் கட்டின அந்த வரலாற்றை எளிய முறையில கோபுரங்களுடைய பெருமையை பற்றி சொல்லி, பக்தியினுடைய தன்மையை பற்றி சொல்லி, இறுதியில இந்த போல பக்தர்கள் தங்களுடைய காரியங்களில் இறங்கும் பொழுது பெருமாள் என்றைக்கும் கைவிட்டதில்லை அப்படிங்கிற அந்த தகவலையும் பெரியவர் இங்கே சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்கும் பொழுது நாம கோபுரம்லாம் பெருசா கட்ட வேண்டாம், ஆனால் பக்தியோடு நம்முடைய பெயர் விளங்குகின்ற அளவிற்கு கோவில்களுக்குன்னு நாம் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்ததுன்னு சொன்னா வரணும். அதுக்காகத்தான் பெரியவர் இதையெல்லாம் சொல்லி இருக்கிறார். தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.